ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சர்வதேச தரத்தில் நானூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்கும் நிலையில் அதன் சிறப்பம்சங்கள் குறித்து பார்க்கலாம். தூத்துக்குடி விமான நிலையத்தில் விமான ஓடுதளம் மூன்றாயிரத்து நூற்று பதினைந்து மீட்டர் நீளம் கொண்டதாக மாற்றப்பட்டுள்ளது. இது சென்னைக்கு அடுத்த மிக நீளமான ஓடுதளம் ஆகும். ஒரே நேரத்தில் ஐந்து விமானங்களை நிறுத்தும் வகையிலும், பெரிய ஏர்பஸ், போயிங் விமானங்கள் வந்து செல்லும் வகையிலும், இரவு நேர விமான சேவை நடைபெறும் வகையிலும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. செட்டிநாடு கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து கண்காணிப்பு பகுதி, கட்டுப்பாட்டு கோபுரம் மற்றும் அதை சார்ந்த அலுவலக கட்டிடங்கள், தீயணைப்புத்துறை கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. தூத்துக்குடி நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து விமான நிலையத்தின் புதிய முனையத்திற்கு செல்லும் வகையில் ஒரு கிலோமீட்டருக்கு இணைப்புச் சாலை புனரமைக்கும் பணி நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதிய முனையத்தின் புறப்பாடு பகுதியில் நான்கு வாயில்களும், இருபத்தி ஓரு பயணியர் செக் இன் கவுண்டர்களும், மூன்று ஏரோ பிரிட்ஜுகளும், இரண்டு வருகைக்கான கன்வேயர் பெல்ட்டும் அமைக்கப்பட்டுள்ளன. புதிய முனையத்தில் நவீன வசதிகளுடன் ஐந்து விருந்தினர் அறைகள், பெரிய உணவகம், சிற்றுண்டிக் கடை, மருந்தகம், ஸ்பா மையம், தாய்மார்கள் பாலூட்டும் அறை, செல்போன், லேப்டாப் சார்ஜ் செய்வதற்கான இடங்கள், இலவச வைஃபை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஐநூறு பயணியர் வாகனங்கள் நிறுத்துவதற்கான வசதிகள், லிப்ட் வசதி ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்து நானூறு பயணிகளை கையாளும் வகையில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. நான்கு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற பசுமை கட்டடமாக அமைக்கப்பட்டுள்ளது. முனைய கட்டிடங்கள் முழுவதும் இரவிலும் பகல் போல காட்சியளிக்கும் வகையில் பிரம்மாண்ட விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாநகரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் இரண்டு இடங்களில் விமான நிலைய முகப்பில் முத்துச்சிப்பி மற்றும் தோணி ஆகிய சிற்பங்கள் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளன. விமான நிலையத்தின் முகப்பு பெரிய தூண்களாக அரண்மனை நுழைவு வாயில் போன்று அமைக்கப்பட்டுள்ளது. பயணிகள் உள்ளே செல்ல நான்கு வழிகளும் வெளியேறுவதற்கு மூன்று வழிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. விமான நிலைய வளாகத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோவில் உள்ளிட்ட புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.